ஃப்ரெண்ட்ஸ், இந்த barota பாருங்களா, Mutta barota எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு எக் barota தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala சமையல். கேரளா சமையலில் எக் barota தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம barota பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் 3 கப் மைதா மாவு சேர்த்து கொடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு எண்ணெய் உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம எந்த கப்பில் மாவு எழுந்தமோ அதே கப்பில் 3/4 கப்பு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா குழச்சி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக குழச்சி எடுத்துக்கோங்க. நம்ம குழச்சி எடுத்தது இந்த அளவுக்கு இருக்கணும். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழச்சி எடுத்த மாவில் பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு நம்ம உருட்டி வச்சுருக்கோம்ல, நல்லா குழச்சி வச்சுருக்கோம்ல, இந்த மாவு உள்ளே வச்சுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லா இடத்துக்கு படுற மாதிரி மாவு நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 30 நிமிஷம் மாற்றி வச்சுக்கோங்க. நல்லா மாவு சாஃப்டாக ஊறி வந்துடும். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. நான் 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இதை இந்த பவுலில் உடச்சி சேர்த்துக்கோங்க. முட்டையை உடச்சி சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாயை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதே உள்ளே நல்லா சேர்த்து இது மாதிரி உதிர்த்து விட்டு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு நல்லா மல்லித்தழையை கட் பண்ணி வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒயிட் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம முட்டை நம்ம சேர்த்த வெங்காயத்தோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனோ இல்லை விஸ்கோ ஏதாவது வச்சு நல்லா இது மாதிரி நல்லா முட்டையை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம கலந்து எடுத்தது இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது ஒரு ஓரமாக மாற்றி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம குழச்சி வச்ச மாவு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாவை வெளில எடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு கத்தி வச்சு கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இப்போ நம்ம கட் பண்ணல, இதுலேருந்து ஒரு ஒரு மாவாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உருட்டி இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒரு பந்து மாதிரி இருக்குது பாருங்கள். இருக்கிற மாவெல்லாம் இதே மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம மாவெல்லாம் நல்லா உருட்டி எடுத்துகிட்டு வரோம் பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா பந்து போல் இருக்குது பார்த்தீங்களா? உருட்டி வச்சுருக்கிற ஒரு பவுல் எடுத்து இந்த மாதிரி நல்லா அழுத்தி கொடுத்துக்கோங்க. அழுத்தி கொடுத்துட்டு சப்பாத்தி கட்டி வச்சு எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு உங்களால் மெல்லிசாக இந்த மாதிரி தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் வச்சுக்கோங்க. தெளிச்சிட்டு எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி ப்ரெஷ்ஷோ இல்லை இது மாதிரி கை வச்சு நல்லா இது மாதிரி கலந்து நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. மாதிரி எல்லா இடத்தையும் அப்ளை பண்ணி கொடுத்துட்டு இது இருக்கு பார்த்தீங்களா, கத்தியை வச்சு இப்படி ஒரு சைடு இந்த இருக்கு பாருங்கள், இந்த ஒரு சைடு மட்டும் இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணி கொடுத்துக்கோங்க.
நீங்கள் சுருட்டும் போது இந்த இடத்துல இந்த மாதிரி கை வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த இடமும் நல்லா சுருண்டு இந்த மாதிரி போகாத மாதிரி இருக்கும். இப்படி சுருட்டிக்கோங்க. இந்த மாதிரி சுருட்டி எடுத்திங்கன்னா அது இருக்கு பாருங்க, இந்த இப்படி பிரிச்சுட்டு இந்த மாவை இப்படி சேர்த்திங்கன்னா கரெக்டாக உள்ளே வந்துடும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி உள்ளே வந்துடும். இந்த மாதிரி உள்ளே வந்துடும். இருக்கிறதெல்லாம் இதே மாதிரி நல்லா சுருட்டி எடுத்துக்கோங்க. நம்ம உருட்டி எடுத்த மாவை இந்த மாதிரி வச்சு நல்லா கை வச்சு இந்த மாதிரி அழுத்தி கொடுத்துக்கோங்க. அழுத்தி கொடுத்துட்டு சப்பாத்தி கட்டி வச்சு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்ம பரோட்டாக்கெல்லாம் தேய்ப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரவுண்டாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அளவுக்கு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டோம். பரோட்டா நமக்கு இது ரெடி ஆகிடுச்சுங்க பார்த்தீங்களா. எடுக்கிறதுக்கு இது மாதிரி ஈஸியாக வரணும். நம்ம பரோட்டாலாம் நல்லா தேய்ச்சி எடுத்துட்டோம். இது மாதிரி ரவுண்டாக நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போது தோசைக்கல் வச்சு தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தோசைக்கல்ல எண்ணெய் தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தோசைக்கல்ல எல்லா இடத்தும் படுற மாதிரி எண்ணெய் தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. எண்ணெய் தேய்ச்சி கொடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற பரோட்டா உள்ளே சேர்த்துக்கோங்க. மெதுவாக உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இதுக்கு மேலே ப்ரெஷ்ஷை வச்சு எண்ணெய் அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. அப்ளை பண்ணி கொடுத்துட்டு ஒரு பக்கம் ஒரு 3 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னொரு பக்கமும் நல்லா திருப்பி சேர்த்துக்கோங்க. இன்னொரு பக்கமும் ஒரு 3 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ இது மேலேயும் எண்ணெய் அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இன்னொரு பக்கமும் திருப்பி இன்னும் ஒரு 2 செகண்ட் நல்லா வேக வச்சுக்கோங்க. நீங்கள் இது மாதிரி திருப்பி திருப்பி 2 வாட்டி நல்லா ஒரு பக்கம் 2 வாட்டி நல்லா ஒரு பக்கம் வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வெந்து வந்துருக்கு பார்த்தீங்களா. இப்போ பாருங்க, இப்போ இந்த பக்கமும் நல்லா 2 பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இது இருக்கு பார்த்தீங்களா. இப்போ நடுவில் இது பாருங்க, இப்படி கத்தி வச்சு லைட்டாக கட் பண்ணி கொடுத்துக்கோங்க. ரொம்ப டீப்பாக கட் பண்ணக்கூடாது, லைட்டாக மட்டும் கட் பண்ணி கொடுத்துக்கோங்க. கட் பண்ணி கொடுத்துட்டு இது மாதிரி ஃபோர்க்கோ இல்லை ஏதாவது ஒரு ஸ்பூனோ வச்சு இந்த மாதிரி நல்லா தூக்கி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கட் பண்ண பார்த்தீங்களா, அதை மட்டும் இந்த மாதிரி நல்லா கேப்பாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போது நம்ம ஏற்கனவே கலந்து எடுத்து வச்சுருக்கோம்ல கோழி முட்டையை இந்த கேப்பில் இந்த மாதிரி தூக்கிட்டு இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி தூக்கிட்டு சேர்த்து கொடுத்தீங்கன்னா இது உள்ளே நல்லா கம்போட்டாக நல்லா இறங்கி வந்துடும். இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கமும் நல்லா வெந்துருச்சுங்க பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா. இருக்கிற பரோட்டாலாம் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எக் பரோட்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செய்யும் போது இதுக்கு குழம்பு அதெல்லாம் வேணும்னு அவசியமே கிடையாது. குருமா வேணும், குழம்பு வேணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. வெறும் இதாகவே அப்படியே சாப்பிடலாம். நம்ம முட்டை சேர்த்து பண்ணதுனால, அது முட்டையில் நம்ம மல்லித்தழை சேர்த்து பண்ணதுனால இதோட டேஸ்ட் இன்னும் பல மடங்கு இருக்கும். டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் உள்ள எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் கெஸ்ட் யாராவது வந்துட்டாங்கன்னா சட்னி இதை ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.